திருமண வயதை அடைந்தும் சரிவர வரன் அமையாமல் திருமணம் தாமதமாகும் பெண்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்க ஒரு பரிகாரம். திருமணம் சீக்கிரம் நடக்க விரும்பும் பெண்கள் எந்த ஒரு மாதத்திலும் வருகின்ற ஒரு வியாழக்கிழமை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உடல் மற்றும் மன சுத்தியுடன் ஏழு மஞ்சள், ஏழு துண்டு வெல்லம், ஏழு பாக்கு, ஏழு மஞ்சள் தடவப்பட்ட பூணூல், ஏழு நாணயங்கள், எழுபது கிராம் கொண்டைக்கடலை, எழுபது சென்டிமீட்டர் மஞ்சள் துணி ஆகியவற்றை அவர்கள் கைப்பட தொட்டு எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் வீட்டிற்கு விலக்கான தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. பூஜை அறையில் சிவன் பார்வதி சேர்ந்து இருப்பது போன்ற சிறிய அளவிலான படம் ஒன்றை வாங்கி வைக்க வேண்டும். பிறகு அந்த படத்திற்கு முன்பு இரண்டு தீபங்கள் ஏற்றி என்னுடைய திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என மனமுருக சிவ பார்வதி முன்பு வழிபட வேண்டும். திருமணம் நல்லபடியாக முடிந்தால் காணிக்கை செலுத்துவதாகவும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இதன் பிறகு நீங்கள் எடுத்து வைத்து உள்ள அத்தனை பொருட்களையும் அந்த மஞ்ச துணியில் போட்டு முடிந்து வீட்டில் யாருக்கும் தெரியாத இடத்தில் வைத்து விட வேண்டும். மேற்சொன்னபடியே தொடர்ந்து நாற்பது நாட்களுக்கு சிவ பார்வதியை வழிபாடு செய்ய வேண்டும். நாற்பது நாட்கள் சிவ பார்வதியை வழிபாடு செய்த பிறகு நாற்பதாவது தினத்தன்று அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு சென்று உங்கள் வீட்டில் மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு வைத்த பொருட்கள் மற்றும் சிவ பார்வதிக்கு செலுத்த வேண்டிக் கொண்ட காணிக்கை தொகையையும் அந்த சிவன் கோயில் அர்ச்சகருக்கு தானமாக கொடுத்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்து வந்தால் திருமண தடை ஏற்பட்டுள்ள பெண்களுக்கு மிக விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமணம் சிறப்பாக நடைபெறும்.